நீங்கள் ஒரு சீனியர் சிட்டிசனாக உங்களுடைய ஓய்வூதியத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா மத்திய அரசுடைய சூப்பர் திட்டம் இருக்குது. உங்களுக்கு வட்டி மட்டுமே 2 லட்சம் ரூபாய் வரலுமே கிடைக்கும். அது என்ன திட்டம், இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றதையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். மத்திய மாநில அரசுகள் நிறைய திட்டங்களை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய ரன் ஆகிட்டும் இருக்கு. ஸோ அந்த வகையில் தான் சீனியர் சிட்டிசனுக்காகவே இந்த senior citizen saving scheme அப்படின்றத வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு மாதம் மாதம் மட்டுமே வட்டி 20,000 ரூபாய் வரலுமே கிடைக்கும். ப்ளஸ் உங்களுடைய முதலீடுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் நீங்கள் போட்ட முதலீடும் அப்படியே இருக்கும். ஆனால் உங்களுக்கு 20,000 மட்டும் மாதம் மாதம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது எப்படி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல இந்த திட்டத்தில் சேரணும் அப்படின்னா 60 வயது இல்லைன்னா அதற்கு மேற்பட்டவர்கள் தான் இந்த திட்டத்தில் வந்து ஜாயின் பண்ண முடியும். இந்த திட்டத்தில் குறைந்தபட்சமாக 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 30 லட்சம் ரூபாய் வரலுமே இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் வந்து அந்த தொகை அப்படின்றது வந்துக்கிட்டே இருக்கும். இதுவே நீங்கள் தம்பதியாக வந்து இணைஞ்சு இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய அமௌண்ட் அப்படின்றது ரிட்டர்ன்ஸ் அப்படின்றது இன்னும் அதிகமாக ஆகும். இதில் மட்டுமே மத்திய அரசு 8% வரலுமே உங்களுக்கு வட்டி கொடுக்குறாங்க. ஸோ அதனால உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் இன்னும் நாளுக்கு நாள் அதிகமாக கிடைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் உங்களுடைய முதலீடுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல். முதல்ல இந்த ஒரு ஸ்கீமில் 15 லட்சம் ரூபாய் மட்டும்தான் வந்து டெபாசிட் பண்ண முடியும் அப்படின்றது இருந்தது. ஆனால் இப்போ 30 லட்சமாக வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இதுவே நீங்கள் 2 தம்பதி இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் 30 லட்சம், உங்களுடைய துணையர் 30 லட்சம் போட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு மாதத்துக்கு வட்டி மட்டுமே 40,000 ரூபாய் வரலுமே கிடைக்கும். ஸோ இதனால அதிக ரிட்டர்ன்ஸ் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்கீமாக தான் இது இருக்கு. இப்போ பணி ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களாக இருக்காங்க அப்படின்னா 55 வயசுலேயே வந்து இந்த திட்டத்தில் ஜாயின் பண்ணலாம். மேலும் ராணுவ வீரர்களாக இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க 50 வயசுலேயே வந்துட்டு இந்த திட்டத்தில் வந்து முதலீடு செய்யலாம். ஸோ இந்த திட்டத்தில் கிடைக்கக்கூடிய வட்டி அப்படின்றது 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து டெபாசிட் பண்ணுவாங்க. ஸோ இந்த திட்டத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா போஸ்ட் ஆஃபீஸில் இல்லைனா பேங்க்லேயுமே வந்துட்டு இந்த ஸ்கீம்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதுலேயுமே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் அக்கௌண்ட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கே வந்துட்டு இந்த தொகை அப்படின்றது 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த வருஷத்துக்கு 8% இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது இல்லையா? ஸோ அந்த அமௌண்ட்டை வந்து டிவைட் பண்ணி 3 மாதத்துக்கு இவ்வளோ அமௌண்ட், 3 மாதத்துக்கு இவ்வளோ அமௌண்ட் அப்படின்றத அவங்க கொடுப்பாங்க. ஸோ இந்த ஸ்கீமோடைய டென்யூர் பீரியட் அப்படின்றது 5 வருஷமாக இருக்குது. நீங்கள் 5 வருஷத்துக்கு அப்புறமும் வந்து இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ணலாம். ஆனால் அதை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் சம்மந்தப்பட்ட பேங்க்லேயோ இல்லை போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ வந்துட்டு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணிடணும். ஸோ நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா இன்னும் எக்ஸ்ட்ரா 3 வருஷம் வரலுமே இந்த திட்டத்தை வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இந்த திட்டத்தில் நீங்கள் முதலீடு செய்யும் தொகைக்கு டேக்ஸ் டிடக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது 1.5 லட்சம் ரூபாய் வரலுமே இருக்கும் அப்படின்றதையுமே சொல்லியிருக்காங்க. சப்போஸ் அக்கௌண்ட் ஹோல்டர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய நாமினி யாரோ அவங்களுக்கு இந்த தொகை எல்லாமே போகும். சப்போஸ் நாமினியும் வந்து இல்லை ஏதாவது அவங்களும் இறந்துட்டாங்க அப்படின்னா லீகல் ஹையர் யார் இருக்காங்களோ அவங்களுக்கும் ப்ராசஸ் பண்ணி அந்த அமௌண்ட்டை வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இந்த அக்கௌண்ட் அப்படின்றது ஒர்க் ஆகுது. சரி, இப்போ நம்ம மொத்தமாக சேர்த்து வச்ச தொகையை வந்து அதில் டெபாசிட் பண்ண போகிறோம். நமக்கு ஏதாவது எமர்ஜென்சி வருது அப்படின்னா அந்த அமௌண்ட்டை எடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் எடுக்கலாம். ஆனால் அதுக்காக பெனால்ட்டியும் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த திட்டத்தில் ஜாயின் பண்ணி ஒரு வருஷம் வரலுமே நீங்கள் அதை எதுவுமே வந்து இது பண்ண முடியாது. ஒரு வருஷத்துக்கு அப்புறமா நீங்கள் வந்து அமௌண்ட் எடுக்கலாம். இப்போ 1லேருந்து ஒரு 2 இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 1.5% வரலுமே உங்களுக்கு பெனால்ட்டி இருக்கும். இதுவே வந்துட்டு 5 இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு 1% வரலுமே உங்களுக்கு பெனால்ட்டி அப்படின்றது இருக்கும். ஸோ இந்த மாதிரி பெனால்ட்டியும் இருக்குது. நீங்கள் அமௌண்ட்டை எடுக்கிறத பற்றியுமே நீங்கள் யோசிக்கணும். ஸோ இந்த திட்டத்தில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய எமர்ஜென்சி நீடோ இல்லை மெடிக்கல் நீடோ எல்லாத்தையுமே சூஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் இந்த திட்டத்தில் ஜாயின் பண்ணலாம்.